ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொரட்டூரில் கொரட்டூர்லேருந்து வடக்கு சைடு வந்தோம்னா ஒரு பெரிய லேக் இருக்குது. இந்த லேக் வந்து டிவிஷன் எயிட்டி த்ரீயை சேர்ந்து வரும். இந்த லேக்கு எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த லேக்கை வந்து இன்னும் சரி பண்ணாமல் அதை தூர் வாராமல் அப்படியே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அலையன்ஸ் பில்டிங் பேக் சைடில் இருக்குது. இந்த லேக்கை ஒட்டின மாதிரியே ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோயில் கட்டி ரெண்டு வருஷம் கூட ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே அந்த கோயிலை வந்து டெமாலிஷன் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுத்து அந்த ஆர்டர் வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு. இப்போ அந்த கோயிலை உடைக்கிறதுக்கான பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. எப்போ வேணால் உடைக்கலாம். அதனால் என்னாச்சு, அதனால் கோயில் இருக்கிற வரைக்கும் கோயிலை வந்து சாமி கும்பிட்டு கோயிலை வந்து பாருங்கள். ஒரு காலத்தில் மரத்தை காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்காக மரத்தை ஒட்டின மாரி வந்து கோயில் வைக்கிறது, மலை காலி பண்ணிட்டு மலை ஒட்டின மாரி வந்து கோயில் வச்சு காப்பாற்றுவாங்க. இப்போ லேக்கு காப்பாற்றணுன்ட்டு கோயிலை வந்து அழிக்கிறாங்க. இந்த கோயில் அழிபடுமா அழிபடாதா என்பதற்கு ஒரு விளையாட்டு பார்ப்போம். வெடிக்குதுங்க, ஐயோ. அப்போ இந்த கோயிலை போட்டு தள்ளுவாங்க போல். சரி, ஓகே. கோயிலை வந்து எப்பயும் காப்போம். கோயிலை காப்பதற்கான வழிகளை நம்ம தேர்ந்தெடுப்போம். மக்களுக்கு பகிர்வோம். முடிஞ்ச அளவுக்கு பகிருங்க. கோயிலை காப்பாற்றுங்க. கோயில் பக்கத்தில் இருக்கிற இந்த லேக்கையும் காப்பாற்றுங்க. நிறைய மரங்கள், அரச மரங்கள், நிறைய எக்கச்சக்க மரம் இருக்குது இங்கே. நிறைய அரச மரம், ஆலமரம், பெரிய பெரிய மரம்லாம் இங்கே இந்த ஓரத்தில் இருக்குது. எங்கேயுமே மரம் பார்க்க முடியாது சென்னையில். சென்னையில் பார்க்குற அளவுக்கு மரம் இருக்குன்னா அது இங்கே தான். இந்த வகையான செடி நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா சின்ன வயசில்? நீங்கள் டென்த்து பாஸ் ஆ ஃபெயிலான்றது இதுதான் முடிவு பண்ணும். இது பட்டார்னு வெடிச்சதுன்னா நீங்கள் பட்டார்னு பாஸ் ஆகிடுவீங்க. இது வெடிக்காமல் புஷ்ஷுன்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் புஷ்ஷுன்னு ஃபெயில் ஆகிடுவீங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சான்றிதழ். உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த கேமு. ஓகே, இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் எதுவுமா கோவில் வந்து சாமி கும்பிட்டு நல்லதே நடக்கும்னு நினச்சி நல்லதை வந்து வேண்டுறதுக்காக வருவீங்க. வந்து சாமி கும்பிட்டுட்டு சுற்றி பார்க்குறதுக்கான பிளேஸும் இங்கே நல்லா இருக்குது. ஒரு வாக் போய் சுற்றி வரலாம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கொஞ்சம் வெயில் தாக்கலாக இருக்குது. இந்த வழிபாதை ஃபுல்லாக பனைமரம் வச்சுருக்காங்க பாருங்கள். பனைமரத்துக்கு பனைமரம் இருக்கா? பனைமரம் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பனைமரம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பனைமரம் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீரோட்டம் அதிகமாக இருக்கும். பனைமரம் அதிகமாக இருக்கிறதாக இந்த இடத்த வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகே மக்களே, இதுக்கப்புறம் பேசணும்னு தெரியல. நிறையா நீர்க்கோழி இருக்குது, நிறைய வான்கோழி இருக்குது, நிறையா வந்து நாரை இருக்குது, நிறைய காக்கா இருக்குது, நிறைய புறா இருக்குது, நிறைய மயில் இருக்குது, நிறைய குயில் இருக்குது, நிறையா இன்னென்னமோ இருக்குது, எது எதோ இருக்குது. ஆகாய தாமரை இருக்குது. அதனால் இந்த இடத்த வந்து இப்போ நாய்க்குட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. ஓகே நண்பர்களே, முந்த நேரத்து ஃபால்ஸ் போய் வந்தேன். அந்த வீடியோ ஒன்றும் அப்லோட் பண்ணல. அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி எடிட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. எடிட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வீடியோ சிறப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன். Bye bye, see you. Channel subscribe பண்ணி வச்சுக்கிங்க. அப்புறம்.